யோக மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய வர்ம புள்ளி எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்டுவடம். தண்டுவடத்தில் வந்துட்டு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் வந்துட்டு பல்வேறு பிரச்சனைகள் வந்துட்டு வந்துட்டு இருக்கு. இது அடிப்படையில் வருவதற்கான ஒரு முதன்மையான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், நாம் வந்து நடக்கிற நடையிலிருந்து, பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள்லேருந்து, படுக்கக்கூடிய முறையிலிருந்து எல்லாமே வந்துட்டு காரணமாக இருக்குது. தொடர்ந்து வந்து ஒரு குறிப்பிட்ட பழக்கத்துக்கு வந்துட்டு நாம் வந்துட்டு மாறும்போது அந்த குறிப்பிட்ட பகுதி இடம் மாறுது. அந்த இடம் மாறுறதுனால தண்டுவடத்தில் வந்து பிரச்சனைகள் உண்டாகுது. அந்த பிரச்சனைகள் வந்துட்டு வராமல் இருக்கணும்னாக்கும் வழக்கமாகவே நாம் உட்காந்துருந்தாலும் அதை வந்துட்டு நேராக வந்து நம்ம உட்காந்து இருக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். நின்றுட்டு இருந்தாலும் நேராக வந்து நிற்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். வாகனங்களை ஓட்டும் போதும் அங்கே வந்துட்டு நாம் வந்து ஒரு நேரான ஒரு நிலையில் தான் இருக்கணும். அப்படி தொடர்ந்து இருக்கும்போது வந்துட்டு நமக்கு வந்து தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வழக்கமாக வந்துட்டு வராது. அப்படி வரக்கூடிய அந்த தண்டுவட பிரச்சனையை சீராக்கம் பண்ணிக்கிறதுக்கு வந்து இந்த பகுதியில் உள்ள வர்ம புள்ளி இயக்கலாம். இதை மேலிருந்து கீழாக வந்து பண்ணலாம். நம்முடைய ஒட்டுமொத்த உடம்பையும் வந்துட்டு மேலிருந்து கீழாக வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு அலைன் பண்ண மாதிரி முறை தான் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பகுதி, இந்த பெருவிரல்லேருந்து அப்படியே கீழே இந்த மாதிரி இது வந்து ஹார்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்கும் அந்த பகுதியில் வந்து வலி உண்டாகும். அதனால் வந்து இதை வந்து மெதுவாகவே வந்துட்டு இயக்குனா போதுமானது. அது உடம்புல போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம இப்படியும் வந்து செய்யலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பகுதியினுடைய விரலை வச்சு அடுத்த பகுதியினுடைய விரலை வந்துட்டு சைடில் வந்துட்டு நாம் இந்த மாதிரி செய்யலாம். இங்கேயும் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி கூட செய்யலாம். ஐம்பது முறை வரைக்கும் வந்து நம்ம செய்யலாம். அப்படி இல்லைனாக்கும் அழுத்தி பிடிக்கிறதா இருந்தாக்கும் ஒரு மூன்று நிமிடங்கள் வரைக்கும் வந்து அதிகபட்சமாக அழுத்தி பிடிக்கிறதுக்கு வந்துட்டு முயற்சி பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நம்ம செய்யலாம். இது வந்து நம்முடைய கழுத்து பகுதியிலிருந்து காக்கிஸ் எலும்பு வரைக்கும் உள்ள அந்த பகுதிகளுக்கு வந்து மிகவும் வந்துட்டு பயனுள்ளதாக வந்து இருக்கும்.
நாம இப்போ யோகம் நலமுடன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு YouTube சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த YouTube சேனல்ல ஹெல்த் டிப்ஸ் ஆகட்டும், டாக்டர்ஸோட இன்டர்வியூ ஆகட்டும் எல்லாமே ஒளிபரப்பாக போகுது. ஸோ நீங்க எப்படி நம்ம யோகம் சேனலுக்கு உங்களோட மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு இருக்கீங்களோ அதே ஆதரவை நம்ம யோகம் நலமுடன் YouTube சேனலுக்கும் தருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த யோகம் நலமுடன் YouTube சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களோட ஆதரவை தருவீங்க அப்படின்னு நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம். நம்ம யோகம் நலமுடன் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த லிங்கை டச் பண்ணி நீங்க யோகம் நலமுடன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் இந்த இடத்துக்கு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்கலாம். நம்முடைய பெருவிரலில் வந்துட்டு இந்த மடக்கக்கூடிய அந்த பகுதிக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியை வந்துட்டு நாம் ப்ரெஷர் கொடுக்கலாம். அதே போல் இந்த பகுதியில் வந்துட்டு நாம் வந்து எந்த விரலால் பண்ண முடியுமோ அந்த விரலால் வந்து ப்ரெஷர் கொடுக்கலாம்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே நாம் நின்ன பொசிஷன்லேருந்து இப்போ வந்து நேராக இப்போ நின்றுட்டுருக்கோம். நின்றுக்கிட்டு இருக்கிறதுலேருந்து அப்படியே வந்து எந்த அளவுக்கு பின்னாடி கொண்டுட்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நின்ன இடத்துலேருந்து வந்துட்டு பின்னாடி கொண்டு போகலாம். அதே போல் இந்த பக்கம் வந்துட்டு அதே போல் இந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து கொண்டுட்டு போகலாம். இதை வந்துட்டு டக்குன்னு நம்ம வந்து செஞ்சிடக்கூடாது. டக்குன்னு செஞ்சோம்னாக்கா தசை பிடிப்பு வந்து வந்துடும், மசில்ஸில் வந்து பெயின் வரும். அப்போ எடுத்தோடனே டக்குன்னு வேகமாக செஞ்சிடக்கூடாது, மெதுவாக மட்டும்தான் கொண்டுட்டு போகணும். திரும்ப அதே போல் மெதுவாக மட்டும்தான் அந்த மாதிரி வந்துட்டு கொண்டுட்டு போகணும். உங்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து முதல்ல கொண்டுட்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் கொண்டுட்டு போனால் போதும். நாம் வந்து பின்னாடி வரைக்கும் போகிறோம் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு எல்லாருமே அப்படி வந்து எடுத்த உடனே வந்து பின்னாடி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க தேவையில்லை. ஏன்னாக்கா இந்த ஷோல்டரில் உள்ள அந்த மசில்ஸ் வந்துட்டு பெயின் உண்டாகும். அப்போ வந்து உங்களுக்கு வந்துட்டு பண்ணிட்டு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்துட்டு ஒரு நாள்லேயே விட்டுற தேவையில்லை. நீங்கள் மெது மெதுவாக செய்யும்போது வந்துட்டு அந்த பின் பக்கெட் வந்துட்டு வலி வந்து வராது, அந்த மசில்ஸில் வந்து பெயின் வராது. ஒரு பக்கத்துக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது முறை வந்துட்டு ரெண்டு பக்கமும் வந்துட்டு நீங்கள் வந்து அந்த பயிற்சியை வந்துட்டு செஞ்சுட்டு வரணும். அதை தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து அந்த தண்டு வடம் வந்துட்டு எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அந்தந்த இடத்துல வந்து இருக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய வந்து உதவியாக இருக்கும். இந்த பயிற்சியை நீங்கள் செஞ்சு பாருங்கள், செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.